வணக்கம் மக்களே, எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் சுந்தராபுரம் டு மதுக்கரை போற ரோட்ல தாங்க இப்ப நம்ம நின்னுட்டு இருக்கோம். இது ஒரு பக்காவான பிரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிங்க. மெயின் ரோட்ல இருந்து வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த கம்யூனிட்டி அமைஞ்சிருக்கு. சோ சூப்பரா இருக்குங்க. ஏரியா பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டா இருக்கு. சோ கைஸ், இந்த வீடு ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலே முக்கால் சென்ட்ல ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்காங்க. அது இது வந்து ஒரு பக்காவான மாடர்ன் ஹோமுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு மூணு பெட்ரூமே மாடர்ன் ஹவுஸ் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஓப்பன் மாடர்ன் கிச்சன் கொடுத்திருக்காங்க. டாப் செக்யூரிட்டி சிஸ்டம் கொடுத்திருக்காங்க. ரோட்ல இருந்து ரொம்ப ரொம்ப டிஸ்டன்ஸ் பக்கங்க. ப்ரீவியஸா பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ ஏரியாவும் நீட்டா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மெட்டீரியல், நல்ல குவாலிட்டியில போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ கைஸ், நீங்க பிரீமியமா ஒரு பெரிய லெவல்ல ஒரு வீடு தேடிட்டு இருக்கீங்களா, தாராளமா இந்த வீட்டை புக் பண்ணலாங்க. ஏன்னா ஒவ்வொரு மெட்டீரியலும் நல்ல குவாலிட்டியா குவான்டிட்டியா சூப்பரா கொடுத்திருக்காங்க. மக்களே, நீங்க இன்னும் டீடைல்ஸ் நிறைய தெரிஞ்சுக்கணும் இந்த வீட்டை பத்தி அப்படின்னா நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. டைரக்டா நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி விசிட் பண்ணுங்க. எல்லா வீடுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, மறக்காம நம்ம சேனலை அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேல இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நான் உங்களுக்கு கொண்டு வரேன். ஸோ கோயம்புத்தூர் ஃபுல்லா எல்லா இடத்துலயுமே நம்ம வந்துட்டு நம்ம சேனல் மூலமா வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க கோயம்புத்தூர்ல எங்க நீங்க வீடு தேடினாலும் இடம் தேடினாலும் சரி, இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னாலும் சரி, தாராளமா நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாம். மக்களே, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், டாடா, டேக் கேர்.